மாலதி ப்ளீஸ் மாலதி, கொஞ்சம் மெல்ல போயேன்.
இது முப்பதனாயிரம் ரூபாய் வண்டி ஜெயந்தி, மல்ல போகாது.
சொன்னா கேளு மாலதி, கொஞ்சம் மெல்ல போ.
பயப்படாது ஜெயந்தி, ஒன்னும் ஆகாது.
இறங்கி வாய மாலதி, கொஞ்சம் காஃபி சாப்பிட்டுட்டு போலாம்.
இல்லை ஜெயந்தி, நான் கண்ட நேரத்துல காஃபி சாப்பிட்ற பழக்கம் இல்லை. ஆமா, பிஏ பாஸ் பண்ணிட்டேன், இனிமே என்ன செய்ய போற?
என்ன செய்யறது, எங்கேயாவது வேலை கிடைக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஷார்ட் ஹேண்ட் டைப்ரைட்டிங் கூட தெரியும்.
ஆ, அப்படியான ஊரு போனதும் எங்க அப்பா கிட்ட சொல்லி எங்க மில்லுலயே ஒரு வேலை கொடுத்துட சொல்றேன்.
நிஜமாவா?
ஜெயந்தி, பரீட்சையில பாஸ் பண்ணிட்டியாமா?
பாஸ் பண்ணிட்டேம்மா. அம்மா, இவ என் கிளாஸ்மேட் மாலதி. இவ அப்பாவுக்கு ரங்கபுரத்துல ஒரு பெரிய மில் இருக்கு.
நமஸ்காரம் அம்மா. சரி ஜெயந்தி, நேரமாச்சு, நான் வர்றேன்.
சரி மாலதி.
சரியா?
அம்மா அம்மா அம்மா, என்னாச்சுமா? அம்மா என்னாச்சுமா? அம்மா என்ன பாருமா. அம்மா கண்ணை வச்சு பாருமா. அம்மா அம்மா.
என்னங்க, எங்க போகணும்?
உங்களை இல்லைங்க, இந்த ரிக்ஷாக்காரனை தேடுறேன்.
நான் தாம்மா அது. உட்காருங்க உட்காருங்க. எங்கம்மா போகணும்?
பக்கத்துல ஏதாவது ஒரு டாக்டர் வீடு இருந்தா அங்க போகணும், சீக்கிரம்.
யாருது?
டாக்டர், எங்க அம்மா மயக்கமா விழுந்துட்டாங்க, கொஞ்சம் வீட்டுக்கு வரீங்களா?
அட் this time fees பண்ண கொண்டாந்துருக்கியா? நான் ஒரு விசிட்டுக்கு பத்து ரூபாய் சார்ஜ் பண்றேன்.
என்ன பத்து ரூபாயா?
இன்னும் என்ன, இது தர்மாஸ்பத்திரியா? You must realise this before disturbing me.
And you too must realise doctor. உங்களுடைய முதல் கடமை பப்ளிக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது. இந்தாங்க நீங்க கேட்ட பத்து ரூபாய். புறப்படுங்க.
அம்மா வேண்டாம்மா. அம்மா எழுந்திருக்கங்க. இப்படி கொடுங்க டாக்டர், நான் கொண்டு வரேன்.
பரவாயில்லம்மா,
Thank you doctor, very kind of you.
that's all right.
நான் என் நன்றியை உங்களுக்கு எப்படி தெரிவிக்க போறேன்?
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கு?
இப்போ கொஞ்சம் பரவாயில்லை.
சந்தோஷம். நான் வரேன்.
இத பாருங்க, உங்க பணம்.
Good morning sir.
Good morning. இந்தாங்க மாணிக்கம், உங்களுக்கு ஒரு காகிதம் வந்திருக்கு.
அன்புடைய தம்பி மாணிக்கத்திற்கு அண்ணன் சரவணன் எழுதியது. நலம். இப்பவும் வீட்டில் அம்மா குழந்தைகள் யாவரும் சுகட்சேமம். செல்வி லட்சுமி பெரிய மனுஷியாகிவிட்டார். நாளை மறுதினம் சடங்கு வைத்திருக்கிறது. நீ அவசியம் உடனே புறப்பட்டு வரணும். இப்படிக்கு சரவணன்.
Congratulations Manickam, congratulations.
என்ன என்ன சார் இது?
Principal உன்னை கூப்பிடுறாருப்பா. வாப்பா. ஆமா பாப்பா பாப்பா பாப்பா.
அடங்கி பாப்பா.
வாழ்த்துக்கள் மாணிக்க வாசகம், வாழ்த்துக்கள். ஒரு நல்ல செய்தி, நீ நம்முடைய தொழிற்பள்ளி அரசாங்க தேர்வில் முதலாவதாக தேறியிருக்கிறாய். கைதட்டினால் மட்டும் போதாது, இவரை போல் நீங்களும் உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஏழை குடும்பத்தில் பிறந்து தனது சுய உழைப்பினால் எந்த வேலை செய்தாலும் இழுக்கல்ல என்ற உயர்ந்த லட்சியத்துடன் உழைத்து அதில் வரும் ஊதியத்தைக் கொண்டு கல்வியை பயின்றார். உலகில் தானும் மனிதனாக வேண்டும் என்ற ஒரே ஊக்கத்தில் முன்னுக்கு வந்திருக்கிறார். இவரோடு பழகிய நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மாணிக்கமாக திகழ வேண்டும் என்பதே என்னுடைய ஆவல்.
மதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர் அவர்களே, நண்பர்களே, எனக்காக நீங்கள் காட்டும் உற்சாகத்தைக் கண்டு உண்மையிலேயே என் உள்ளம் பூரிப்படைகிறது. ஆனால் நமது தலைமை ஆசிரியர் அவர்கள் சொன்ன பொன்மொழிகளை நாம் எல்லோரும் நன்றாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த பாரத நாட்டிலே பிறந்த ஒவ்வொரு இளைஞனும் உழைப்பின் மேன்மையை உணர வேண்டும். நாட்டுக்கு சேவை செய்வதையே தனது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொள்ள வேண்டும். கல்வி, கைத்தொழில், விவசாயம், வாணிபம் ஆகிய எல்லா துறைகளிலும் நமது நாடு முன்னணியில் நிற்க வேண்டும். அதற்கு நாம் ஒவ்வொருவரும் பாடுபட வேண்டும் என்பதே எனது ஆசை. வணக்கம்.
சித்தப்பா, அம்மா, சித்தப்பா வந்துட்டாங்க. அம்மா, அம்மா, சித்தப்பா வந்துட்டாங்க. சித்தப்பா வந்துட்டாங்க. அம்மா, சித்தப்பா வந்துட்டாங்க.
அண்ணி
வா மாணிக்கம்.
வணக்கம்.
எழுந்துரு தம்பி, உடம்பெல்லாம் சௌக்கியமா?
சௌக்கியமா இருக்கேன் அண்ணி.
மாணிக்கம் வந்துட்டியாப்பா?
அம்மா வந்துட்டேம்மா. அம்மா உடம்பெல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கிறேன்.
ஆஹ் இது உனக்கு இல்ல தம்பி, இது லட்சுமிக்குடா, லட்சுமிக்கு.
லட்சுமிக்கா ரொம்ப நல்லா இருக்கு.
அவ பெரியவளாயிட்டாடா. தை பிறந்ததும் அவளை ஒருத்தன் கையில ஒப்படைச்சாகணும்.
லட்சுமி, ஏமா அங்கேயே நின்றுட்டு இருக்கேன்? வா, சித்தப்பாவுக்கு நமஸ்காரம் பண்ணு. சித்தப்பா
அம்மாடி அடி, இந்தா இதை இப்பவே தூக்கி வச்சு பழகிக்க.
போங்க சித்தப்பா.
அண்ணி, அண்ணன் எங்க?
பில்லு விடுற நேரமாச்சு, இப்போ வந்துருவாங்க.
சித்தப்பா வந்துட்டா? எப்ப வந்தா?
வணக்கம்.
வாடா தம்பி, வா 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 வா. சௌக்கியமா இருக்கிறியா? எவ்வளவு நாளாச்சப்பா உன்னை பார்த்து. ஏய், என்ன நிக்கிற? போய் வெண்ணி போடு. அவன் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கான், அவன் குளிச்சுட்டு சாப்பிடட்டும்.
எல்லாம் போட்டாச்சு.
ஆமா, ஏண்டா மாணிக்கம், நீ பள்ளிக்கூடம் விலாசம் கொடுத்திருந்திய, அங்க நீ எப்படி படிக்கிற? சம்பளம் சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ற? நான் காரணம் கூட அனுப்புறது இல்லையே.
படிக்கிற நேரத்துல படிப்பேன், பாக்கி நேரத்துல ரிக்ஷா எடுத்து சம்பாதிப்பேன்.
என்ன ரிக்ஷா எடுக்கிறியா? எம்மா கேட்டியாமா, உன் மகன் ரிக்ஷா எடுக்கிறானா? ஏண்டா நான் செத்தா போயிட்டேன், நான் உயிரோட இருக்கிறது நீ ஏன்டா மாடாட்டம் வண்டி எடுக்கணும்? இல்ல நான் கேக்குறேன்.
அண்ணா, உங்களுக்கு தெரியாதது இல்லை, இதுல ஒண்ணும் கேவலம் இல்லையே. ஓட நடக்க முடியாதவங்களுக்கு உதவி செய்யறோம். மனிதனை மனிதன் இழுத்தா தப்பு இல்லைன்னு, ஏமாற்றினாதான் தப்பு.
நாம ஏண்டா ஏமாத்த போறோம்? நம்ம காலடி மண்ணுல மிதிச்சவனு கூட அந்த புத்தி வராது.
என்னமோ இப்பவாவது வந்து சேர்ந்தானே மாணிக்கம், எங்க நீ வராம இருந்துருவியோன்னு நினைச்சேன்.
என்னம்மா இப்படி சொல்றீங்க? நான் வராம இருப்பேனா? லட்சுமிக்கு நல்ல இடத்துல கல்யாணம் செஞ்சு பார்க்கணுங்கிற ஆசை எனக்கு மட்டும் இருக்காதம்மா.
சரி சரி, நீ குளிச்சுட்டு போய் சாப்பிடு. காலையில சீக்கிரம் வந்திருக்கணும், விருந்தாளிகள்லாம் சடங்குக்கு வந்துருவாங்க. போ. வாங்க தபால்காரர், வாங்க வாங்கம்மா.
வர வர
என் தம்பி மாணிக்கம் தெரியுதுல?
ஏன் தெரியாது, நல்லா தெரியுமே.
மாணிக்கம், இவங்க மகன் நடராஜனுக்கு தான் நம்ம லட்சுமியை பேசிருக்குது.
ஓஹோ,
வாங்கம்மா, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். வாங்க வாங்க, உட்காருங்க. இருக்கட்டும், பரவாயில்ல. என் மருமகளை நான் இப்படி நின்னுகிட்டே பாக்குறேன்.
ஆமா, ஏங்க நடராஜா உங்க கூட வரல?
இல்ல, அவன் எங்க வர போறான்? அவன் தான் வெக்கப்பட்டுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானே.
ஏன் மரகதம், எப்ப முகூர்த்தம் பார்த்திருக்க? தை பிறந்ததும் ஒரு நல்ல நாளா பார்த்து கல்யாணத்தை நடத்திடு.
நீயாவது நானாவது. உங்க பையன் நடராஜன் கதவு ஓரமா நின்று எட்டி பார்த்துட்டு ஓடுறான். டேய், பொண்டாட்டியை பார்க்க வர்றவன் தைரியமா ஆம்பளை சிங்க மாதிரி இல்லடா வரணும். நடராஜா கொஞ்சம் முன்னால நடராஜா. லட்சுமி, தப்பா யார் வந்திருக்காங்க?
வாங்க மேனேஜர் ஐயா, வாங்க.
என்ன சரவணா, சடங்கெல்லாம் நல்லபடியா நடந்ததா?
நல்லபடியா நடந்ததுங்க. மாணிக்கம் ஓடியா, சந்தனம் கொடு. என் தம்பி மாணிக்கம் மேனேஜர் ஐயா.
வணக்கம்.
முதலாளி கொடுக்க சொன்னாங்க.
நான் கூப்பிட்டு இருந்தேன், அவங்க வாரேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு என்ன வேலையோ?
ஆமாமா, அவரு வந்திருப்பாரு. அவர் பொண்ணு மாலதி படிப்பு முடிஞ்சு பட்டத்துல வந்திருக்குது இல்ல, அதையும் கூட்டிக்கிட்டு கார்ல எங்கேயோ போனாரு.
ஆமா. ஓஹோ.